ரிஷாத் பதியுதீன் அவர்கள் உங்களுக்கு பன்னிரண்டு நிமிடங்கள் வழங்கப்படுகின்றன தலைவி தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே முக்கியமான அமைச்சுக்கள் இந்த அமைச்சுக்கள் இந்த அமைச்சுக்களுடைய விவாதத்திலே பேச கிடைத்தமைக்கு நன்றி கூறிக்கொண்டு துறைமுக அமைச்சுக்கு கீழே செய்யப்பட்ட ஒளிவில் துறைமுகம் சம்பந்தமாக எந்த ஒரு விஷயமும் இந்த பட்ஜெட்டிலே சொல்லப்படவில்லை இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே பேசுகின்ற பொழுதும் நான் பேசியிருந்தேன் அந்த துறைமுகத்தினால் அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களுக்கோ மீனவர்களுக்கோ எந்த ஒரு பிரயோசனத்தையும் நாங்கள் காணவில்லை எனவே இந்த புதிய அரசாங்கம் அது சம்பந்தமாக என்ன நிலைப்பாட்டிலே இருக்கிறது என்று தெரியவில்லை ஏனென்றால் ஏற்கனவே அதை மீனவ அமைச்சுக்கு கீழே அந்த துறைமுகத்தை மாற்றுவதாக அறிவித்தார்கள் ஆனால் அந்த அமைச்சு பொருட்படுத்த பிறகும் பிரைவேட் கம்பெனிகளோடாவது சேர்ந்து ஏதாவது ஒரு வேலை திட்டத்தை செய்து அதை மீனவ அந்த பிரதேச மீனவர்களுடைய நலனுக்காகவாவது பயன்படுத்தி இருக்கலாம் இதுவரை எதுவும் செய்யப்பட்டதாக இல்லை எங்கள் புதிய அரசாங்கம் எனவே இது சம்பந்தமாக உங்களுடைய நிலைப்பாடு என்ன அதை இந்த சபையில் நீங்கள் தெளிவுபடுத்தினால் நல்லம் என்று நம்புகின்றேன் அதே போல தான் நான் ஏற்கனவே சொன்ன இரண்டு முக்கியமான பாலங்கள் கிட்டங்கி பாலம் என்னுடைய கௌரவ அமைச்சரவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார் அந்த கிட்டங்கி பாலம் அம்பாறையில் இருக்கின்ற அதே போல மாவடி பள்ளி பாலம் இந்த ரெண்டு பாலங்களும் நீண்ட காலமாக செய்யப்படாத மக்களுக்கு தேவையான பாலங்கள் இதை நீங்கள் ஆக குறைந்தது அடுத்த பட்ஜெட்டிலாவது ப்ரப்போசலாக இந்த ரெண்டு மெயின் பாலங்களையும் கொண்டு வருமாறு உள்ளடத்துறை அன்பாக நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன் அதே போலதான் மாவடி பள்ளி கல்முனை பாதைக்கான ஏற்கனவே பாதை ஆல்டர்னேட்டிவ் ரோட் போடப்பட்டது இடையிலே ஏதோ சதிகாரணமாக நிறுத்தப்பட்டது அதனால் தான் அந்த பாதை உயர்த்தி போடப்பட்டிருந்தால் ஒலிவேரியின் கிராமம் போன்ற கிராமங்கள் இந்த வெள்ளத்திலே மிக பாதிக்கப்பட்ட அந்த மக்களும் நிறைய சேதங்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் எனவே அது சம்பந்தமாகவும் நீங்கள் அந்த பாதையை போட நடவடிக்கை எடுக்குமாறு உங்களிடத்தில் வேண்டுகோள் இருக்கின்றேன் அதே போலதான் ஒழுவில் அஷ்ரப் நகரை ஊடருத்து செல்கின்ற தீகவாபி பாதை அதுவும் ஒரு முக்கியமான பாதை அதையும் பொங்கீட்டு அல்லது காபட் ரீதியாக பூர்ணப்படுத்த வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது அதே போல ஆர்டிஐக்கு சொந்தமான மன்னாரில் இருக்கிற ஒரு இரண்டரை கிலோமீட்டர் டவுனில் இருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகின்ற முக்கியமான பாதை அதிகமான ஆயிரக்கணக்கான மக்கள் அது ஆர்டிஐக்கு சொந்தமான பாதை இன்னும் போடப்படாமல் அபிவிருத்தி செய்யப்படாமல் இருக்கிறது அதையும் கவனத்தில் கொள்ளுங்கள் அதே போலதான் முருங்கன் சிலாவத்துறை அதுவும் ஆர்டிஏ ரோட் ஆர்டிஏ ரோட்ல சைபர் இருந்து ஆறு கிலோமீட்டர் வரை தற்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் ஆறிலிருந்து பதினைஞ்சுக்கான எந்த ஒரு வெள்ள திட்டத்தையும் காணவில்லை அதுவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது அதையும் உள்வாங்கிக் கொள்ளுமாறு உங்களிடத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றேன் அதே போலதான் பட்வாகல் பிரிட்ஜ் சம்பந்தமாக நீங்கள் ஆயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறீர்கள் அதுக்கு அந்த வன்னி மாவட்ட மக்கள் சார்பாக நன்றி சொல்கிறோம் ஆனால் அது ரெண்டாயிரத்து எழுநூற்றம்பது மில்லியன் அவர்களுடைய எஸ்டிமேட் இருக்கிறது அதை டெண்டர் கால் பண்ணுவதாக இருந்தால் அந்த மிகுதி பணமும் தருவோம் என்ற உத்தரவாதம் வழங்கப்படுகின்ற பொழுது தான் அது டெண்டர் கால் பண்ணுவதாக சொல்லப்படுகிறது அது சம்பந்தமாக நீங்கள் கௌரவ அவர்கள் நடவடிக்கை எடுக்குமாறு நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன் அதேபோல வவுனியாவிலும் புல பரைநாளங்குளம் ரோட் மன்னாருக்கு செல்கின்ற பாதை அதாவது அதிகமான தூரம் ஐரோட்டிலே செய்யப்பட்டது தற்பொழுது ஒரு மூணரை கிலோமீட்டர் இடையிலே நிறுத்தப்பட்டிருக்கிறது ஐரோட்டிலே பணம் மிஞ்சி இருப்பதாகவும் நாங்கள் கேள்விப்படுகிறோம் அதை அவசரமாக அந்த பாதையும் செய்தால் அவசரமாக அந்த பாதையை பயன்படுத்த முடியும் அதே போலதான் வெள்ளிக்கொளம் மாமடுவர் ரோட் அந்த ரோடும் ஆர்டிஐக்கு சொந்தமான பாதை இன்னும் போடப்படாமல் இருக்கிறது நேரியகுளத்திலிருந்து நெலுக்குளம் போகின்ற அதுவும் ஆர்டிஐக்கு சொந்தமான பாதி வவுனியாவிலே அது பன்னெண்டாவது கிலோமீட்டர்ல ரோடெல்லாம் போடப்பட்டு விட்டது ஒரு பாலம் போடாமல் இருப்பதனால் மழை வருகின்ற பொழுது பெரிய வெள்ளம் அங்கே அடித்து செல்வதனால் அது ஒரு பெரிய பாதிப்பாக இருக்கிறது அதே அந்த பாலத்தையும் ஒரு பெரிய பாலம் அல்ல சாதாரண பாலம் அதையும் ஆர்டிஐ யின் ஊடாக அவசரமாக உள்வாங்குமாறு வேண்டுகோள் விடுக்கின்றேன் அதே போலதான் புத்தளத்திலே நகரத்தில் உங்களுக்கு தெரியும் இடம்பெயர்ந்து அந்த மக்கள் வந்து ஒரு லட்சம் பேர் வந்த பொழுது அதெல்லாம் முகாம்கள் அமைச்சு அந்த பகுதியிலே வாழுகின்ற பொழுதோ அந்த பாதைகள் நீண்ட காலமாக போடப்படாமல் ஒரு சாதாரண திரிவில் கூட ஓட முடியாத ஒரு துருப்பாக்கிய நிலை நான் கடந்த அரசாங்கத்தோடு கதைத்து ஒரு நூற்றி ஐம்பது மில்லியன் அந்த பாதைகளை போடுவதற்காக அவசர வேலைக்காக ஒதுக்கீடு செய்து கொடுத்தேன் புதிய அரசாங்கம் வந்த பிறகு அந்த சர்க்குலரின் அடிப்படையிலே அந்த பணம் திரும்ப பெற்ற பெறப்பட்டு விட்டது எனவே நான் அந்த டிசிபி இடத்திலும் சொன்னேன் அந்த பாதைகளை நீங்களாவது போட்டு கொடுங்கள் என்று கௌரவ அமைச்சர் அவர்கள் அதிலே கவனம் செலுத்தி அந்த பாதைகளை போட்டு மக்களுக்கு வழங்குமாறு அதே போல அது அவசரமான ஒரு தேவையாக இருக்கிறது அது ஏற்கனவே எஸ்டிமேட் பண்ணப்பட்டு எல்லாம் செய்யப்பட்டு இருக்கிறது எனவே அது சம்பந்தமாக உங்களுடைய நடவடிக்கையை நான் எதிர்பார்த்து நிற்கின்றேன் அதே போல தான் உங்களுக்கு தெரியும் மன்னார் தலமன்னார் ஒரு மன்னார் ஒரு இன்டர்நேஷனல் ஐலாண்ட் அந்த மன்னார் ஐலாண்டை தற்பொழுது பின்பவராலும் அதே போல மினரல் அதாவது தோன்றுகின்ற மண் தோன்றுகின்ற போன்ற நடவடிக்கைகள் தான் அங்கு நடக்கின்றது ஆனால் மன்னாரிலே ஒரு பொருளாதாரம் ஒரு காலத்திலே இந்தியாவுக்கும் ராமேஸ்வரத்துக்கும் மன்னாருக்குமான கப்பல் சேவை இருந்த பொழுது அது ஒரு பொருளாதார கேந்திர தலமாக இருந்தது அந்த மக்கள் பொருளாதாரத்திலே மேம்பட்டார்கள் தற்பொழுது மீனவர்கள் கூட அந்த பகுதியில் இந்திய மீனவர்களுடைய தொல்லையினால் அவர்களுடைய வருமானம் மிக குண்டு இருக்கிறது எனவே இந்த சுற்றுலாத்துறை அந்த பகுதியிலே வருவதாக இருந்தால் ராமேஸ்வரம் தலமன்னார் கப்பல் சேவை மீள ஆரம்பிக்க வேண்டும் அதற்காக கடந்த அரசாங்கம் அதுக்கு பொறுப்பான அமைச்சர் டெண்டர் கோல் பண்ணியிருந்தார்கள் ஜெட்டியை செய்வதற்காக அதுக்கு பணமும் ஒதுக்கியிருந்தார்கள் பட்ஜெட்டிலே ஆனால் அது எந்த வேலையும் நடந்ததாக நாங்கள் காணவில்லை தயவு செய்து கௌரவ அவர்கள் தற்போது இந்தியா யாழ்ப்பாணத்தோடாக அந்த கப்பல் சேவை நடத்தப்பட்டாலும் கடந்த காலங்களிலே நாங்கள் அறிந்த வகையிலே ராமேஸ்வரம் தலமன்னார் பாதை தான் மிக ஒரு குறுகிய இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கிறது எனவே அதை உங்களுடைய காலத்திலே நீங்கள் அதை புனரமைத்து அந்த ஜெட்டியை இந்தியா ரெடியாக இருக்கிற அந்த ஜெட்டியை புனரமைப்பதற்கு அவர்களோடாவது பேசி இலங்கை அரசாங்கம் பணம் ஒதுக்காவிட்டால் அவ்வாறாவது அந்த வேலையை செய்யுமாறு உங்களிடத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றேன் அதே போலதான் பாதை புத்தளம் பாதை உங்களுக்கு தெரியும் இருந்து மறுச்சிக்கட்டி வரை அந்த பாதை காபட் பாதையாக போடப்பட்டிருக்கிறது அதே போல புத்தளத்திலிருந்து இளவங்குளம் வரை அந்த பாதை காபட் பாதையாக போடப்பட்டது ஒரு சில இனவாத என்ஜிஓக்கள் வெளிநாட்டிலேருந்து பணம் பெறுகிற என்ஜிஓக்கள் அதாவது கோட்ஸுக்கு போய் அந்த பாதையை மூடுமாறு அந்த பாதையை புனரமைக்க வேண்டாம் என்று வழக்கு போட்டார்கள் நீதிமன்றம் சொன்னது பாதையை அதாவது காபட் பாதையாக புனரமைக்க மாற்றம் தற்காலிகமாக தடை செய்திருக்கிறார்கள் ஆனால் கிரவல் காபட் போட முடியும் அல்லது அந்த பாதையை மோட்டரபிள் கண்டிஷனுக்கு கொண்டு வந்து அந்த பாதையை பயன்படுத்த முடியும் அந்த பாதை பயன்படுத்தப்படுகின்ற பொழுது நூறு கிலோமீட்டர் மிச்சப்படுத்தப்படும் யாலையாயிருக்கலாம் வேறு வேறு பகுதிகளிலே வைல்ட் லைஃப் காணிகளுக்குள்ளாலே பாதைகள் போகிறது இது இது ஒரு சின்ன ஏரியாவிலே மட்டும்தான் வைல்ட் லைஃப் இருக்கிறது ஆனால் இது ஒரு நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட பழமை வாய்ந்த ஆர்டி ஆர்டிஐக்கு சொந்தமான பாதை ஆர்டிஐக்கு சொந்தமான ஒரு பாதையை அது வடக்கில இருப்பதனால் அல்லது வடக்கே இணைப்பதனால் தான் கடந்த கால ஆட்சியாளர்கள் ஒரு இனவாத பார்வையோடு அதை பார்த்தால் இது தெற்கிலோ அல்லது வேறொங்க இருந்தால் இதை அழகாக புனர்வை படைத்து இன்று சுற்றுலா பயணிகள் அந்த பாதையினால் செல்ல அதே போல யாழ்ப்பாணத்திலே உற்பத்தி செய்கின்ற பொருட்கள் மன்னாரிலே உற்பத்தி செய்கின்ற பொருட்களை அந்த பாதையினால் கொண்டு வருகின்ற பொழுது செலவு மிச்சப்படுத்தப்படும் பொருட்களுடைய விலை குறைக்கப்படும் அந்த பொருளாதாரம் அந்த பகுதியிலே மேம்படும் ஆனால் இதிலே கௌரவ அமைச்சர் அவர்களை தயவு செய்து கவனம் செலுத்துங்கள் சின்ன சின்ன மூணு பாலங்கள் இருக்கிறது அந்த பாதை

முள்ளிக்குளம் நேவி கேம் எல்லாரும் அதனால் தான் முந்தி பயணம் செய்தார்கள் இப்பொழுது அது மூடப்பட்ட நிலையில் இருக்கிறது தயவு செய்து ஏஜி டிபார்ட்மெண்டோடு கதைத்து அந்த வழக்கை என்வயர்மெண்டல் மினிஸ்ட்ரியோடும் பேசி அந்த வழக்கு விஷயத்தை அவதானம் செலுத்தி அந்த பாதையை ஆக குறைந்தது மக்கள் போக்குவரத்துக்காக செய்து கொடுங்கள் நிரந்தர பெரிய புனரமைப்பு நான் காபட் பாதை அவசரமாக போடுங்கள் என்று நான் சொல்லவில்லை அவசரமாக அந்த பாதையை தென்பகுதியில் எவ்வாறு அவ்வாறான பாதைகள் போடப்பட்டிருக்கிறதோ அதே போல கவனம் செலுத்துமாறு கௌரவ விவல் ரட்நாயக்க அவர் அமைச்சர் அவர்களிடத்திலே நான் வேண்டுகோள் விடுகின்றேன் அதே தான் எங்க அந்த குர்ராங்களோடு செல்கின்ற அந்த கண்டி ஹைவே முடியுமா இருந்தால் பிஓடி பேசிஸிலே வெளிநாடுகளிலே வெளிநாடுகளோ அதாவது கம்பெனிகளோட பிஓடி பேசிஸிலே வடக்கை கனெக்ட் பண்ணுவதற்காக அதே போல கிழக்கை கனெக்ட் பண்ணுகின்ற பொழுது சுற்றுலா தம்புள்ள போல ரோ பாசி கூட அருகம்பா அந்த பகுதியிலே சுற்றுலா பயணத்தை மேம்படுத்த முடியும் அதுக்கு அரச பணத்தையோ அல்லது நாங்கள் கடனாக பெற வேண்டிய தேவையில்லை நீங்கள் முயற்சிகளை செய்யலாம் செய்கின்ற பொழுது இன்றைக்கு நாங்கள் பார்க்குற உலக நாடுகளிலே இத்தனையோ ஹைவே வெளிநாட்டு நிதிகள் அதாவது வேறு நாடுகள் வந்து செய்து பிஓடி பேசிஸில் அதை செய்கிறார்கள் அவ்வாறான ஒரு திட்டத்தை நீங்களும் முயற்சி செய்யலாம் கடந்த காலங்களிலே எனக்கு ஞாபகம் இருக்கிறது நான் அமைச்சராக இருக்கின்ற பொழுது கட்டார் நாட்டுடைய மன்னர் முன்னாள் தந்தை இலங்கைக்கு வந்து பில்லியன் டாலர் உடனடியாக இலங்கையிலே முதலீடு செய்கிறோம் கல்பிட்டியில எங்களுக்கு ஒரு பகுதியை தாருங்கள் நாங்கள் அபிவிருத்தி செய்கிறோம் அதாவது கட்டுநாயக்காவையும் கல்பிட்டியையும் இணைக்கின்ற ஹைவேயை நாங்கள் போட்டு தருகிறோம் பிஓடி பேசிஸ்லேயே அதை போட தயாராக இருக்கிறோம் என்றெல்லாம் சொன்னார்கள் ஆனால் அன்றிருந்த ஆட்சியாளர்களிடத்தை நான் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அவர்கள் அதற்கு அவர்களுடைய மனம் ஏதோ வகை அவர்கள் அதை செய்யவில்லை என்றாலும் எதிர்காலத்திலே அவ்வாறு சில நாடுகளோடு பேசி இந்த மாதிரியான பிஓடி பேசிஸிலே நீங்கள் அந்த மாதிரியான ஹைவேக்களை அமைக்கின்ற பொழுது அந்த நாட்டை முன்னேற்ற முடியும் எனவே மீண்டும் மீண்டும் கடன் பெற்று நான் இவ்வாறான பெரிய திட்டங்களை செய்யமாறு உங்களிடத்திலே நான் சொல்லவில்லை எனவே அந்த விஷயத்திலே கவனம் செலுத்துங்கள் அதே போலதான் எங்களுடைய வீடமைப்புத்துறை அமைச்சு வீடமைப்புத்துறை அமைச்சிலே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அமைச்சராக இருந்தார்

மன்னாரிலே வவுனியாவிலே முள்ளத்திலே வடக்கிலே கிழக்கிலே எல்லா பகுதியிலும் அரைகுறையாக கட்டப்பட்டு கிடக்கிறது அந்த மக்கள் மழை வந்தால் தூங்க முடியவில்லை நாங்கள் போகின்ற பொழுது டிசிபி கூட்டத்துக்கோ அல்லது மக்களை சந்திக்க சென்றால் வந்து அழுகிறார் அவர்கள் என்ன செய்வார்கள் அவர் அமைச்சராக இருக்கின்ற பொழுது அரைகுறையாக கட்டிவிட்டு ஆட்சி மாறியது கோட்டாபி அரசாங்கம் அவர்கள் அதை கண்ணை மூடிக்கொண்டு கொண்டு இருந்தார்களே ஒழிய ஒரு ரூபாய் கூட அந்த மக்களுக்கு கொடுக்கவில்லை அதே வேலையை நீங்களும் தயவு செய்து செய்யாதீர்கள் தான் தொடர்த்தி அடிக்கப்பட்டார் அவருடைய அந்த யாருக்கும் நடக்காத பெரிய அநியாயம் அவருக்கு நடந்தது ஏன் இப்படியான சிந்தனை ஆரம்பித்தாலும் அது மக்களுக்கான வீடுகள் அது தமிழ் முஸ்லிம் சிங்கள மக்கள் அந்த அப்பாவி மக்கள் ஏழைகள் எனவே அவர்களுக்கான அந்த மீதி பணத்தை கொடுத்து அந்த வீடுகளை கட்டி முடிக்க உதவி செய்யுங்கள் அதே போலதான் சிலாவத்துறையிலே ஒரு கலாச்சார மண்டபத்தை நான் கட்டினேன் இருபது வீத வேலை முடிந்திருக்கிறது அந்த எண்பது வீத வேலை செய்யாமல் கடந்த அரசாங்கம் நாலு வருஷமாக அதை இழுத்து அந்த உங்களிடத்திலே தந்தேன் ப்ரபோசலை தந்தேன் தயவு செய்து உங்களிடம் பணம் இருந்தால் அதை கட்டித்தாருங்கள் இல்லை என்றால் அதை வெளிநாட்டு ஊடாக நீங்கள் அனுப்பினால் நான் ஒரு வேறு நாடுகளோடு நான் கதைத்திருக்கிறேன் அவர்கள் நிதி தர தயாராக இருக்கிறார்கள் அதை அவசரமாக உங்களுடைய அமைச்சர் யூடிஏ உங்களுடைய டிரெக்டர் ஜெனரலுக்கு நல்லா தெரியும் அவசரமாக அதை இஆர்டி ஊடாக அந்த ப்ரொபோசலை நீங்கள் செய்தால் அந்த பணத்தை உங்களோடு கதைச்சு பேசி நான் எடுத்து அதை அவசரமாக கட்டி முடிக்க முடியும் இல்லாட்டி அரச பணம் அநியாயமாக வாசமாக்கப்பட்டுவிடும் ஓ எனவே அந்த விஷயத்திலும் கவனம் செலுத்துங்கள் என்று கேட்டு அதே போல ரயில்வே துறையையும் மேம்படுத்துங்கள் இந்த நாட்டிலே நவீன ரயில்வே துறை இந்தியாவை போய் பாருங்கள் எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது அதே போல சிடி செகண்ட்ஸ் சிடிபி அதே அதுவும் ஒரு நஷ்டத்திலே இயங்குகின்ற நிறுவனமாக மாறி இருக்கிறது பிரைவேட் பஸ் எல்லாம் ஒரு பஸ் காரன் பத்து பஸ் எடுக்கிறார்கள் எனவே அதுலேயும் ஒரு புதிய மாற்றங்களை கொண்டு வாருங்கள் என்று கேட்டு நன்றி